ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம தனா வந்து புவனேஸ்வரியை பிச்சு உதறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். உனக்காகலாம் எந்த முடிவையும் மாற்றலாம் முடியாதுன்னு மகாலிங்கம் வம்படியாக பேசுகிறப்ப, நீ யார் இதெல்லாம் கேட்குறதுக்கு? நான் எங்கள் ஊர் தலைவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் வாயை மூட்டு இருக்கியா? உனக்கும் இந்த விஷயத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? தேவையெல்லாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு மகாலிங்கத்தை செமையாக வந்து அசிங்கப்படுத்துகிறாங்க நம்ம தனா. அந்த இடத்துல உடனே அடிக்கலான்னு வரப்போ கதிர் வந்து தடுக்கிறாங்க. நான் இங்கே இருக்கேன், தேவையில்லாமல் என் பொண்டாட்டி பக்கத்தில் யாராவது வம்புழுக்கலாம் அடிக்கலான்னு கை ஓங்கலான்னு நினச்சிங்கன்னா அதுக்கப்புறம் மகாலிங்கம் அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறப்ப, என்னையா இங்கே நடக்குதுன்னு மகாலிங்கம் வந்து வானத்து பூமிக்கு குதிக்கிறாங்க. இவன் என்ன அடிக்கலான்னு கை ஓங்குறான். சிவராமன் கடுப்பாயிட்டாங்க. அவங்க எங்கள் வீட்டு பொண்ணு, முன்னமும் அப்படி தான் நாங்கள் பார்த்துட்ருக்கோம், இதைத்தானே நானும் ஆரம்பத்துலேருந்து வந்து சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா? நான் இப்போ பேசுகிறேன், கதிர் கொஞ்சம் அமைதியாரு. தனா நான் என்ன பண்ணேன்? உனக்காக தான் பேசுகிறேன், இருக்கிற பிரச்சனையே போதும், பெரிய பிரச்சனையே ஆக்காத, அமைதியாக இருந்தோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக தான் இருக்கோம். இது தேவையில்லாமல் திட்டம் போட்டு எங்கள் மேலே பழி போட்டிருக்காங்க, அதை நாங்கள் எடுத்தே ஆகணும், அதுக்கு எங்களுக்கு அவகாசம் கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம தனா. சிவராமனும் வந்து ஆமாண்ணே, தனா பக்கமும் நியாயம் இருக்குது, நான் அண்ணன் பொண்ணுங்கிறதுக்காக பேசலை, யாராக இருந்தாலும் சந்தர்ப்பம் கொடுக்கணும், எனக்காக மாயா நின்று பேசி எல்லா உண்மையும் கண்டுபிடிச்சா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கண்ணே, சந்தர்ப்பம் யாருக்காவது கொடுத்தா மட்டும்தான் அவங்க நல்லவங்களா இல்லையான்னு தெரிய வரும். ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல புவனேஸ்வரி. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா சிவராமனை காப்பாற்றின மாதிரி இந்த வாட்டி யாராவது ஒருத்தவங்க காப்பாற்றிடுவாங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இதெல்லாம் சரிப்பட்டே வராது, இதெல்லாம் சும்மா வந்து இப்படி தான் வந்து சொல்லுவீங்க ஆரம்பத்தில், பெருசாக வந்து இருக்கிற மாதிரி பிரச்சனை இருக்கிற மாதிரி சொல்கிறப்ப நாளாக நாளாக அதுக்கப்புறம் தனா மேலே கதிர் மேலே தப்பே இல்லைங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறதுக்கு நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கீங்களா, இது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு சொல்கிறப்ப, நிறுத்துடி புவனேஸ்வரி, என் புருஷனுக்காக நீ எப்படிப்பட்ட சதி வலையெல்லாம் செஞ்சுருக்க நல்லாவே தெரியும், நீ என்னமோ நல்லவன் மாதிரி இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, ஆல்ரெடி கார்த்தி விஷயத்தில் என் அப்பாவை இந்த சேர்லேருந்து எந்திரிக்க வச்ச, ஆனால் கடைசியில் கார்த்தி எங்கே இருந்தான், இந்த அம்மா பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து இங்கே நின்றுட்டு இருக்கீங்க, எனக்கு என்னமோ திட்டமிட்டு எங்கள் குடும்பத்து மேலே பழி போடணும், அதுவும் இல்லாமல் எங்கள் அப்பா இந்த சேரில் இங்கே உட்காந்தது நேரம் பார்த்து இந்த பிரச்சனையை கொண்டு வந்த மாதிரி தான் எனக்கு தோணுதுன்னு கரெக்டாக சொல்லிடுறாங்க. ஆமாண்ணே, தனா கொடுத்த மாதிரி சந்தர்ப்பத்தை கொடுக்கணும், எப்படின்னு கரெக்டாக நீ இங்கே அதுவும் உட்காந்த மொத நாளே இது மாதிரி ஒரு பிரச்சனை வருதுன்னா இது திட்டமிட்டாக போட்ட சதி போல தானே தெரியுது அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அமைதியாயிடுறாங்க புவனேஸ்வரி மகாலிங்கம். என்ன இவ மாயா 8 அடி பாஞ்சா இவ 16 அடி பாயா போல இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க புவனேஸ்வரி. என்னம்மா சின்ன பொண்ணு, உன்னை இத்தனை நாளாக சின்ன பொண்ணுன்னு நினச்சா என்னையே இழுத்து பேசுறியா, கிட்டக்க கிட்டக்க வந்துடாத, அதுக்கப்புறம் அடிச்சர கிடிச்சிட போகிறேன், எனக்கு நீ யாருங்கிறதும் தெரியும், இப்போ ஆல்ரெடி உன் வீட்டில் யாருமே இல்லை, 2 பேரும் எங்கே இருக்காங்கன்னு உனக்கே தெரியும். அவங்க வெளியில் வரத்துக்கே 10 வருஷம் ஆகும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் திருப்பியும் என்ன பிரச்சனை பண்ணி என்னையும் எங்கள் அப்பாவையும் நிரந்தரமாக பிரிக்கணும்னு சொல்லிட்டு தானே நீ இந்த மாதிரிலாம் ஆட்டம் போட்டுட்டு இருக்க. தெரியுண்டி உன்னை பற்றியெல்லாம். என்னையா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அவள் கண்டமேனிக்கு என்னை திட்டிக்கிட்டு இருக்கா. எல்லாரும் அமைதியாக இருப்பீங்களா? அம்மா நீங்கள் இந்த விஷயத்தில் எதுக்கு தலையிடுறீங்க? இங்கே முடிவு சொல்ல வேண்டியது யார்? நம்ம ரகுராம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் தேவையில்லாமல் பேசி சண்டை மூட்டிக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது. தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாதீங்க, அமைதியாக இருங்க. எனக்கு என்னமோ இவங்க மேலே தான் தப்பு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. ஏன்னா எங்கள் குடும்பத்தை பிரிக்கணும், சதி பண்ணணும்னு இவங்களுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவம் இருக்குது. ஏன்னா இவங்க பண்ணி வச்ச வேலை அப்படி. கார்த்தியை வச்சு எங்கள் குடும்பத்தை பழி வாங்கணும்னு இத்தனை நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. கார்த்தியை மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் இப்போ இந்த பழியை இவங்க போட்டிருக்கக்கூடாது? ஏம்மா நான்லாம் எதுவும் பேசலாமா? நீ எதுவாக இருந்தாலும் குமாரை வந்து பேச வைங்கன்னொன்னே, குமார் நீ யார் யா முதல்ல? என் புருஷன் மேலே எப்படியா நீ இது மாதிரிலாம் அபாண்டமாக வந்து பழி போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி குமார் கண்ணத்துலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ரகுராம் கடுப்பாயிட்டாங்க. ஏன் பஞ்சாயத்தில் வந்து நீ இது மாதிரிலாம் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தப்புமா, அங்கே போய் உன் புருஷன் பக்கத்தில் நில்லு, தப்பு பண்ணீங்களா இல்லையான்னு இங்கே நான் தான் முடிவு சொல்லணும். முடிவு சொல்கிறவங்க எந்த விதத்துலையும் ஆதாரத்தை பார்க்காம இது மாதிரிலாம் முடிவு எடுக்கிறது எந்த விதத்துலையும் நியாயமே இல்லை. அந்த சேரில் நீங்கள் உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கான நியாயத்தை நீங்கள் கொடுத்தே ஆகணும். சிவராமன் ஆல்ரெடி இவர் சொன்ன மாதிரி எங்கள் சித்தப்பா தப்பு பண்ணலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் அன்றைக்கி என்ன பண்ணீங்க? ஒன்றுமே பண்ணலையே, சும்மா தானே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க. மாயா தானே போராடி எல்லா விஷயத்தையும் வெளியில் கொண்டு வந்தா. அதே மாதிரி தானே இப்போ உண்மையை கொண்டு வரணும்னா எனக்கான சந்தர்ப்பத்தையும் நேரத்தையும் அவகாசத்தையும் கொடுத்தா மட்டும்தான் என்னால் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியும். நான் யாருன்னு தெரிஞ்சு தான் பேசுறியா? நீ யாராக வேணான்னு இருந்துக்க, அதை பற்றிலாம் கவலை இல்லை. எனக்கு இங்கே என் புருஷனை காப்பாற்றணும், அது மட்டும்தான் எனக்கு நோக்கமாக இருக்கும். மற்றபடி நான் யார் என்ன ஏதுன்னு நான் மொத்தமாக பார்க்கவே மாட்டேன். ஏன் புருஷன் தப்பு பண்ணலன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் அப்பா முன்னாடி பேசிக்கிட்டு இருக்க, தெரிஞ்சு பேசு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ அப்பாக்காக யாரையாவது விட்டு கொடுப்பியா? விட்டு கொடுக்க மாட்டேன். அதே மாதிரி தாம்மா என் புருஷனுக்காக நான் யாரையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். தேவையில்லாமல் வந்து நம்ம குடும்பத்து மேலே பழி போட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் புவனேஸ்வரி மகாலிங்கமாக தான் இருக்கும். நான் தானம்மா வெளியில் உண்மையை கொண்டு வந்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து பேசுங்க, நம்ம மாப்பிள்ளை அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு செம்மையாக வந்து கடுப்பாக வராங்க அந்த இடத்துல. சரி நீ கேட்ட மாதிரி 2 நாள் அவகாசம் தரேன் குமார், முதல்ல நீ என்கிட்டேருந்து தப்பிக்கவே முடியாது. உண்மையெல்லாம் வந்து வெளியில் கொண்டு வந்தா அப்புறம் என்ன விஷயம்னு இப்பயே சொல்லிவிடுங்க. அப்போ தான் எல்லாருக்குமே வந்து பதிலடி கொடுக்குற மாதிரி இருக்கும் அப்படின்னு நம்ம தானா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாயா இது எல்லாத்தையும் ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம ரகுராம் நிச்சயம் சாட்டையை வச்சு தான், அதுவும் பொய் சொன்னவங்களா இருந்துச்சு, அதுவும் யார் வேணான்னு பொய் சொல்லியிருக்கலாம். அதுவும் இந்த குமார் யார் பேச்சாவது கேட்டுட்டு பொய் சொல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்கள சும்மா விட மாட்டேன். அதுக்கப்புறம் இந்த உண்மையான ரகுராம் கோவத்தை யார் எப்படிப்பட்டவங்கன்னு பார்க்க வேண்டியதாக இருக்கும் ஆரம்பத்துலேருந்து என் குடும்பத்துக்குள்ளே வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வாட்டியும் இது பொய்ன்னு நிரூபித்து காட்டினாங்கன்னா சும்மா விட மாட்டேன். ஐயா நான் எதுக்குயா பொய் சொல்ல போகிறேன்? இந்த பொண்ணு தான் வந்து தேவையில்லாமல் புருஷனை காப்பாற்றணுன்னு இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே 2 நாள் அவகாசம் கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. புவனேஸ்வரி கடுப்பாகிறாங்க. தனா இப்படியெல்லாம் பேசுவான்னு நினச்சி கூட பார்க்கல. தனா வந்து அசிங்கப்பட்டு நின்னே ஆகணும். அதுக்கு குமார்கிட்ட வந்து பேசுங்க. இன்னொரு வாட்டி அவன் எந்த விதமான ஆதாரத்தையும் நிரூபித்து, மாயா போன வாட்டி நிரூபித்த மாதிரி தனாலாம் எந்த விதமான ஆதாரமும் நிரூபிக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம திட்டம் போட்டு பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். சரிங்களா மகாலிங்கம்? ஆமாங்க, அந்த பொண்ணு என்னங்க மாயாவோட இப்படி தூளாக வந்து பேசிக்கிட்டு இருக்கா, இது என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. மாயா எப்படியெல்லாம் வந்து திட்டம் போடுவாளோ அதுக்கு ஈக்குவலாக இவளும் திட்டம் போட்டுட்ருக்கா. இவகிட்ட மட்டும் நம்ம தோத்தோம், இதை விட அசிங்கம் வேறு எதுவும் இல்லை. குமார்கிட்ட வந்து பேசுகிறாங்க மகாலிங்கம். ஏயா சொதப்பிட மாட்டேல்ல? நான்லாம் எதுவும் சொதப்ப மாட்டேன். இருந்தாலும் அந்த பொண்ணை நினச்சா எனக்கு பயமாக இருக்குது. ஏதாவது ஒரு விஷயத்தை உண்மையை கண்டுபிடிச்சிட்டானா அப்புறம் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப கதிர் அது வரைக்கும் எங்கேயாவது போகாமல் இருக்கணும்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்களாம். உடனே கதிர் நீ இங்கே தான் இருக்கணும், எங்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏங்க கதிரெல்லாம் வந்து எங்கேயும் வந்து போக மாட்டான், எங்கள் அப்பாவெல்லாம் அப்படியெல்லாம் எங்களெல்லாம் வளர்க்கலை, நாங்கள் வாக்குறுதி கொடுத்தா கொடுத்தது தான். என்னையா ஓவரா பண்ணிகிட்டு இருக்கீங்க? அன்றைக்கி தான் என்ன வந்து கட்டி போட்டிருந்தீங்க, அப்புறம் நான் நிரபராதிங்கிற மாதிரி நிரூபித்தோன்னே அந்த கௌரவம்லாம் எனக்கு போனது போனது தானே. அப்படியெல்லாம் இன்னொரு வாட்டிலாம் இந்த மாதிரி விஷயத்தில் நாங்கள் முடிவெடுக்க மாட்டோங்கிற மாதிரி சிவராமன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கதிரை கூட்டிகிட்டு அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க நம்ம தனா. தனா எப்படி இந்த விஷயத்த உண்மையை நிரூபிக்க போகிறோம்? பொய் சொல்கிறான் அவன், பச்சையாக தெரியுது. ஆனால் கடைசி வரைக்கும் அவன் இது மாதிரி தான் நடந்துச்சு நடந்துச்சுன்னு சொன்னானா எப்படி கண்டுபிடிக்க போகிற, எப்படி கண்டுபிடிக்க போகிறேன்னு தெரியல கதிர். ஆனால் நான் கண்டுபிடிப்பேன். கதிர் வந்து எதுவும் சொல்லாமல் வந்து மௌனமாக இருக்காங்க. என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே, இதை வந்து உண்மையை நிரூபிக்க முடியலன்னா என்ன நடக்க போகுது, நான் பார்த்துக்கிறேன்.